வணக்கம் sir, best low budget Balakrishnan Bala பேசுகிறேன் பாருங்க. நிறைய கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணி லோடு வண்டி கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரியே பாருங்கள், கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து ஒரு டாடா ஏஸ் ஒன்று வந்துக்குது. ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. சரண்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க சார். இது வண்டி வண்டி பாருங்கள், பாடி லைன் தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் கூட நல்லாயிருக்கும். ஆனால் லோடு வண்டியெல்லாம் நம்ம ரொம்ப ரேரு சார். யாருன்னா கஸ்டமராக இருந்து வந்து கொடுத்து சேல் பண்ண சொல்லி கொடுத்தா தான் நம்ம வீடியோ அப்டேட் பண்ணுவோம். மற்றபடி நம்மகிட்ட கார் தான் நிறைய அதிகமாக வரும். பாடி லைன்லாம் தெளிவாக பாருங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் புது டயர் போட்டுக்கிறாங்க. தொட்டிலாம் நல்லா இருக்கும் சார். டிங்கர் வேலை, ரெஸ்ட் ரெஸ்ட் எதுவும் இல்லை, சுத்தமாக பாருங்க பாடி. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லோடு எடுத்துன்னு போகிறதுக்கு, ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, பேப்பரு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. அதேமாரி சரண்டரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம லொக்கேஷன் பாருங்கள், வேலூர் டு சென்னை ஹைவேல நம்ம ஆஃபீஸ் அண்டே பஸ் நிற்கும் சார். பாலா கார்ஸுங்க பார்த்தீங்களா? Alankar bakery, Bala cars, S T S car வாஷுக்கு சென்ட்ரா. இப்போதைக்கு நம்மகிட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வண்டி கிட்ட இருக்குது. எந்தெந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். செவன் சீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா டாடா சுமோ கிராண்ட் இருக்குது சார். இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று இருக்குது, ரெண்டாயிரத்தி பத்து இருக்குது, ஜெயிலோ இருக்குது. எர்டிகா கேட்டிங்க, எர்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரெஜிஸ்டர் எர்டிகா இருக்குது. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி இருக்குது, எட்டியாஸ் லிவா இருக்குது, ஸ்விஃப்ட்டு டிசைரு, ஷிஃப்ட்டு, நிறைய வண்டி இருக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஒன்று ஐம்பது கேட்டுங்கிறாங்க, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நன்றி.